அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களின் நடிப்பில் எச் வினோத் அவர்களின் இயக்கத்தில் வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி வெளியாக போகின்ற படம் தான் jananayagan. இந்த jananayagan படத்தோட முன்னோட்ட காட்சிகள் ட்ரெய்லர் நேற்று மாலை வெளியாச்சு. 2 நிமிடம் 52 நொடிகள் ஓடக்கூடிய அந்த jananayagan படத்தோட முன்னோட்ட காட்சியை பார்க்கும்போது நமக்கு ஒரு விஷயம்தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அது என்ன அப்படின்னா, ஏண்டா இந்த கேசரியவா இவ்வளவு நாட்களா கிண்டிக்கிட்டு இருந்தீங்க? அட ராமா,
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அட ஆமாங்க, தெலுங்குல பாலையா, ஸ்ரீலீலா, காஜல் அகர்வால், சரத்குமார் மற்றும் பலர் நடித்து 2023ஆம் ஆண்டு வெளியான படம் தான் bagavathkesari. தெலுங்குல இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட். அந்த படத்தோட அட்டர் காப்பி தான் இந்த jananayagan படம். அதை அந்த படத்தோட முன்னோட்ட காட்சிகளை பார்க்கும் போது நம்மளால தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. விஜய்க்கு ரீமேக் படங்கள் தான் ரொம்ப ராசி போல. கில்லி, போக்கிரி இது மாதிரி தெலுங்குல இருந்து ரீமேக் பண்ற படங்கள் தான் விஜய்க்கு மெகா ஹிட்ட கொடுத்திருக்கு. சோ அந்த வரிசையில தன்னுடைய கடைசி படம் என்று விஜய் அவர்களே சொல்லிக் கொள்கின்ற இந்த jananayagan படத்தையும் தெலுங்குல இருந்தே ரீமேக் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பாலையா நடித்து வெற்றி பெற்ற bagavathkesari படத்தை ரீமேக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனா என்ன, விஜயோட அரசியல் என்ட்ரிய குறிக்கிற மாதிரி படத்துல சில மாற்றங்களை இயக்குனர் எச் வினோத் செஞ்சிருப்பாரு போல. அதையும் இந்த படத்தோட முன்னோட்ட காட்சியை பார்க்கும்போது நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதை தாண்டி இந்த முன்னோட்ட காட்சியில பல அரசியல் குறியீடுகளும் காட்டப்படுது. இது ஒன்னும் தமிழ் சினிமாவுக்கு புதுசு கிடையாது. எம்ஜிஆர் காலத்துல இருந்து கடைசியா விஜயகாந்த் காலம் வரைக்கும் திரைத்துறையில் இருந்து அரசியலுக்கு வந்த அல்லது அரசியலுக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்ட நடிகர்கள் எல்லாருமே தங்களுடைய படத்துல நேரடியாகவோ மறைமுகமாகவோ பல அரசியல் குறியீடுகளை பயன்படுத்தி இருக்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு எம்ஜிஆர் அவர்கள் நடித்த நாடோடி மன்னன் படத்தோட முதல் காட்சியிலேயே திமுக கொடி காட்டப்படும். அன்றைக்கு அவரு திமுகவுல தான் இருந்தாரு. அடுத்தபடியாக விஜயகாந்த் நடித்த கஜேந்திரா படத்தை எடுத்துக்கிட்டா விஜயகாந்தோட அறிமுக காட்சியிலேயே அவருடைய தேமுதிக கட்சி கொடி காட்டப்படும். அந்த படம் முழுக்க தேமுதிக கட்சி படம் போட்ட மோதிரத்தை அவரு போட்டிருப்பாரு. சோ இந்த வரிசையில விஜய் அவர்களும் தன்னுடைய jananayagan படத்துல பல அரசியல் குறியீடுகளை பயன்படுத்தி இருப்பாரு போல. அதையெல்லாம் நேரடியாகவோ மறைமுகமாகவோ உணர்த்துற மாதிரியான காட்சிகள் இந்த ட்ரெய்லர்ல இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு விஜய் கையில தீப்பந்தத்தை பிடிச்சுக்கிட்டு காட்டுக்குள்ள நடந்து வருவாரு. அப்ப அவருக்கு ரெண்டு பக்கமும் ரெண்டு காட்டு யானைகள் முன்பக்க காலை தூக்கி துதிக்கையை மேலே உயர்த்தி பிளிர்வது மாதிரியான காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கு.
இத பார்க்கும்போது நல்லாவே தெரியுது விஜயோட தமிழக வெற்றி கழக கட்சியின் கொடி அப்படின்னு. அவருடைய கட்சி கொடிய அப்படியே இந்த காட்சி மூலமா ரெப்ரசன்ட் பண்றாரு, ரீக்ரியேட் பண்றாரு. அது மட்டும் இல்லாம கட்சியோட பேரை குறிக்கிற மாதிரி இந்த படத்துல விஜயோட பேரும் இருக்கு. தமிழக வெற்றி கழகம் TVK, தளபதி வெற்றி கொண்டான் TVK. ஆச்சா, அடுத்தபடியாக தவெகவின் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளரான அருண்ராஜும் இந்த படத்தோட ஒரு காட்சியில வராரு. அதுவும் இந்த முன்னோட்டத்துல காட்டப்படுது. அவர் யாரு, அவருக்கு என்ன ரோலு அப்படிங்கறதையெல்லாம் படத்தை பார்க்கும் போதுதான் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தபடியாக வசனங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி திரைத்துறையில் இருந்து அரசியலுக்கு வந்த அல்லது வர முயற்சி செஞ்ச நடிகர்கள் எல்லோருமே தங்களுடைய திரைப்படத்துல மறைமுகமாகவோ நேரடியாகவோ பல அரசியல் வசனங்களை பேசி இருப்பாங்க. ரஜினி நடித்த முத்து படத்தை எடுத்துக்கலாம். அதுல ரஜினி ஒரு வசனம் பேசுவாரு, நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன் அப்படின்னு யாருக்கும் தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன் அப்படின்னு சொல்லுவாரு.
ஆமா, நாங்க எல்லாரும் இங்கதான் இருக்கோம். நீ எப்ப வந்த, எப்படி வந்த?
நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன்.
இது ரஜினியோட அரசியல் வருகையை குறிக்கின்ற வசனம் தான். அடுத்தபடியாக ரஜினியோட படையப்பா படத்தை எடுத்துக்கிட்டா அதுல அவருடைய மகளுக்கு பர்த்டே பார்ட்டி நடக்கும். அந்த நிகழ்ச்சிக்கு பல அரசியல் கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் பல தொழிலதிபர்களும் வந்திருப்பாங்க. அவங்க மத்தியில ரஜினி பேசிக்கிட்டு இருக்கும் போது நீயும் அரசியலுக்கு வந்துறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு கட்டத்துல ரஜினி இப்ப என்ன பார்ட்டியை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்பாரு. உடனே தலைவா அப்படின்னு சொல்லி அவருடைய காலில் விழுந்துருவாங்க. அடைச்ச நான் பர்த்டே பார்ட்டியை சொன்னேன் அப்படின்னு சொல்லி மழுப்பிட்டு போவாரு. இது எல்லாமே ரஜினியோட அரசியல் வருகையை மறைமுகமாக குறிப்பிடுகின்ற வசனங்கள் தான். நீங்க ஏன் ரஜினி வரைக்கும் போறீங்க? சரத்குமாரை எடுத்துக்கோங்க, அவரும் கூட தன்னுடைய அரசியல் வருகைய மறைமுகமா சொல்ற மாதிரி ஒரு வசனத்தை பேசி இருப்பாரு.
நீ அரசியலுக்கு வந்துரு, உனக்கு ஆப்பிள் தோட்டம் காப்பி தோட்டம் எல்லாம் உண்டு.
நேரம் வரும்போது வந்து உங்களை மாதிரி ஆளுங்களை ஒழிச்சிடுறேன்.
அப்ப நீ வர வேண்டாம்.
சோ இவங்களோட வரிசையில விஜயும் இந்த முன்னோட்ட காட்சியில ஒரு வசனத்தை பேசுறாரு. திரும்பி போற ஐடியாவே இல்ல.
திரும்பி போற ஐடியாவே இல்ல.
சோ என்ன சொல்ல வரீங்க விஜய்? நான் அரசியலுக்கு வந்துட்டேன், இனி திரும்பி போக மாட்டேன், முன்ன வச்ச காலை பின்னாடி வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றீங்களா? அதையெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது, சரியா? தேர்தல் முடியட்டும், தேர்தல் முடிவுகள் வெளியாகட்டும், அதுக்கப்புறம் மக்களே தெரிஞ்சுக்குவாங்க நீங்க அரசியல்ல நீடிச்சு நிலைக்க போறீங்களா இல்லைன்னா சிரஞ்சீவி மாதிரி திரும்பி சினிமாவுக்கே போக போறீங்களா அப்படிங்கறதையெல்லாம் மக்களே பார்த்து புரிஞ்சுக்குவாங்க. சரி, இந்த அரசியல் குறியீடுகள், அரசியல் வசனங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது என்னது? அது முன்னோட்டத்துல கரூர் சம்பவத்தை நினைவுபடுத்துற மாதிரியான காட்சிகள் வருது.
ஏற்கனவே இந்த jananayagan படத்தோட தளபதி கச்சேரி பாடல் வெளியாச்சு. அந்த பாடல்லையும் இந்த கரூர் சம்பவத்தை நினைவுபடுத்துற மாதிரியான காட்சிகள், அனிமேஷன் காட்சிகள் வைக்கப்பட்டு இருந்துச்சு. அதற்கே விஜய்க்கும் இந்த jananayagan படக்குழுவிற்கும் பல பேர் தங்களுடைய விமர்சனங்களையும் கண்டனங்களையும் தெரிவிச்சாங்க. அப்பவும் கூட அந்த விமர்சனங்களையும் கண்டனங்களையும் துளி கூட பொருட்படுத்தாம இந்த முன்னோட்ட காட்சியில கரூர் சம்பவத்தை நினைவுபடுத்துற மாதிரியான காட்சிகள் வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதை நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்க என்ன வேணும்னா கத்திட்டு போங்கடா, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்ல, எனக்கு என்னுடைய படத்தோட லாபமும் என்னுடைய அரசியல் லாபமும் தான் முக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா விஜய்? அப்ப நக்கீரன் கோபால் சொன்னது உண்மைதான். அன்னைக்கு கரூர்ல நடந்தது வெறும் சுற்றுப்பயணம் மட்டும் கிடையாது, அங்க jananayagan பட ஷூட்டிங்கும் நடந்துச்சு. அந்த ஷூட்டிங்கோட கூட்ட நெரிசல்ல சிக்கி 41 பேர் செத்து போயிட்டாங்க. இன்னைக்கு அது மிகப்பெரிய பிரச்சனையா மாறி இருக்கு. சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த காட்சியை நேரடியா படத்துல பயன்படுத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால அவசர அவசரமா செட்டு போட்டு அதே மாதிரியான ஒரு காட்சியை படமாக்கி இருக்கிறீங்களா? நல்லாவே தெரியுது, அவசர அவசரமா செட்டு போட்டு அந்த காட்சியை எடுத்திருக்கிறாங்க. திரும்ப திரும்ப கேட்கிறேன், இதையெல்லாம் நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது? விஜய் அவர்களுக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சியே இல்லை. அதானே தன்னுடைய அரசியல் லாபத்திற்காகவும் கூட்டத்தை கூட்டி கெத்து காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் 41 அப்பாவி உயிர்களை கொலை செய்துவிட்டு அதை பற்றி துளி கூட குற்ற உணர்ச்சியே இல்லாம அதே மாதிரியான ஒரு காட்சியை தன்னுடைய படத்துல வைக்கிறாரு அப்படின்னா இவரு எந்த அளவிற்கு ஈவு இரக்கமே இல்லாத ஒரு மனுஷனா இருப்பாரு. இப்படிப்பட்டவர் தான் இந்த தமிழ்நாட்டை ஆளணுமா? இவருக்குத்தான் நீங்க எல்லாம் ஓட்டு போட போறீங்களா? இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்ல. இத பாக்குற மக்கள் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க, விஜய் யாரு, எப்படிப்பட்டவரு அப்படிங்கறத. சரியா? மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.